சொல்லலாம்? போட்டியா?
மடிக்கு வேணாம், மடிக்கு.
முறுக்கு வேணாவா?
மடிக்கு வேணாம். மடிக்கு வேணாம்.
ஏன்?
அம்மா, எனக்கு தான் போட்டி.
போட்டி மட்டும் தான் பிடிக்குமா? சாக்கி? சாக்கி சாப்பிட்டா புண்ணு வருதா? எங்கே காட்டு புண்ணு? காட்டு. அச்சோச்சோ, சாக்கி சாப்பிட்டு தான் புண்ணு வந்துச்சா? எப்போ புண்ணு வந்துச்சு?
மாமா, நான் அப்ப நாய்
உனக்கு தம்பி வேணுமா, பாப்பா வேணுமா?
தம்பிதான்.
தம்பி தான் பிடிக்குமா?
பாப்பா.
ம்.
தம்பிதான்.
ஓஹோ, அங்கே வெளியே ஒரு வெள்ளை நாய் இருந்துச்சு, அது பார்த்தியா? வெள்ளை நாய் என்ன பண்ணுது? வெள்ளை நாய் என்ன பண்ணுது?
தெரியல.
தெரியலையா? அன்னைக்கு உன்னை கடிக்க வந்துச்சு அந்த நாய்.
ஆடா.
ம்.
அப்பா பொண்ணு பொண்ணு.
யாருக்கு ஃபோன் பண்ணிட்டோம்?
தாத்தாக்கு.
தாத்தாவுக்கு?
போடு.
என்னத்தை போடு?
தாத்தாக்கு.
என்னத்தை போடு?
தாத்தாக்கு.
கீர்த்தனாவுக்கும் தாத்தாவுக்கும் ஃபோன் பண்ணுறதா? பண்ண முடியாது.
போடு.
அதெல்லாம் இல்லை.
தாத்தா பாவம், கீர்த்தனா தாத்தா
அண்ணாவும் தாத்தாவும் பாவமா?
ஆ.
ஏ.
பாவம்.